சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது தயதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன் புதுக்கதையை சொல்றதுக்காக. போன கதை பார்த்திபனின் பழி வாங்கும் படலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க. டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட் எண்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சந்தோஷத்தை விட என் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எனிவே, இப்போ நம்ம புது கதைக்கு போகிறோம். புது கதை என்ன டைட்டில்? அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி தேர்தல் ஆணையம் போட்டா போட்டி. இதுதான் புது கதையோட டைட்டில். என்னது டைட்டிலே இவ்வளோ நீளமாக இருக்கேன்றீங்களா கதை மாதிரி? ஆமாம், தேர்தல் நேரம் நல்லா கேட்டுங்க. ஆளும் கட்சி எதிர்கட்சி தேர்தல் ஆணையம் போட்டா போட்டி, இதுதான் இந்த புது கதையுடைய டைட்டில். இந்த கதையில நம்ம கதாநாயகன் பெயர் சத்யநாத். அதாவது தேர்தல் ஆணையத்துடைய நம்பர் ஒன் மேன் நம்ம சத்யநாத். அவருக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல ஓய்வு கிடைக்க போகுது. ஸோ பல கலர் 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 கலராக கனவுகள் ஒய்ஃபுக்கு. என்ன பதவி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. ரிட்டையர் ஆன அப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து ஒய்ஃபு பயங்கரமா, எங்க நீங்க ரிட்டையர் ஆன அப்புறம் கவர்னர் தானே ஆவீங்க, சொல்லுங்க, இல்லைன்னா இந்த எம்பி மாநில தேர்தல் மூலமாக செலக்ட் பண்ணி அது வேணாங்க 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 கவர்னர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி எப்படியாவது அடம்பிடிச்சு வாங்கிடுங்க. இப்போ இருக்கிற கவர்னர்கள் மாதிரி கண்ட வாயில விழாம டீசெண்டாக டிக்னிஃபைடா நல்ல ஸ்டைலா, நம்ம தானே ஃபர்ஸ்ட் குடிமகன், ஐயோ குடிமகன் குடிமகள், ஜாலியா ஸ்டைலா மதிப்பா இருக்கணுங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, இல்லைன்னா நான் உங்களை விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, என்னடி செல்லம் இப்படிலாம் பேசுற, நான் என்ன ரஞ்சனா கெக்க பிக்கே ரஞ்சன் கெக்க பிக்கே போல கேடு கெட்டு மாநில எம்பியெல்லாம் ஆவேனா, விட மாட்டேன், கவர்னர் ஆயிரம் கவலைப்படாதே உன் ஆசைக்காக அப்படின்னு அப்போதைய தேவைக்காக மனைவியிடம் அவன் சொல்ல எல்லாம் ஸ்மூத்தாக முடியுது. நம்ம ஹீரோ சத்யநாத், அதான் அவன் பேரு, எந்த நேரத்தில் ஜனித்தானோ இப்படி ஒரு நல்ல பேர் அந்த நல்லவனுக்கு. ஆளுங்கட்சிக்கு அவனோட விசுவாசம் சொல்லி மாளாது. எள்ளுன்னு அந்த குண்டங்க சொல்றதுக்குள்ள இவன் என்னையா இருப்பான். எந்த பட்டிக்கும் சாரி சாரி தமிழ நாய்க்கும் அந்த நன்றி இவ்வளவு இருக்காது. அவன் பாட்டி சின்ன வயசுலயே யாராவது நமக்கு நல்லது செஞ்சா சார வரைக்கும் நன்றி மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கில்லி போல சத்தியநாத்த பவுடர் பூசி வாசனையா வளர்த்தவ. புரியுதா இப்ப அவனது நன்றி ஏன் இவ்வளவு அதிகம்னு? திடீர்னு மதுரைக்கு வந்த சோதனை போல ஒரு சோதனை நம்ம சத்தியநாத்துக்கு. ஏன்னா அவன் தானே தேர்தல் நம்பர் ஒன் ஆபீசர், அதனால பல சோதனைகள் வரும். நல்லபடியாக போயிட்டு இருந்த நேரத்தில் ஒரு திடீர் சோதனை தேர்தல் நேரத்தில். அப்ப மதுரைக்கு வந்த சோதனை போல ஒரு சோதனை தேர்தல் நேரத்தில் வர, பிரதமர் பேசக்கூடாத ஒன்றை பேசி தொலைக்க ஒரே கண்டனமயம் எல்லா பக்கத்துல இருந்தும். நாத்து என்ன பண்ணுவான், ஈரச்சோத்துல இடி விழுந்த மாதிரி, எரும மாடு மேல மழை பெஞ்சா மாதிரி ரெண்டையும் பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்து பார்த்தான். வாழை ஆட்டாட்டுன்னு ஆட்டினான். ஆனா மக்கள் அவனை ஓட்டோ ஓட்டுன்னு ஓட்ட, உச்ச நீதிமன்றம் வேற சுப்ரீம் கோர்ட்டு திடீர்னு ஏய் நீ ஆக்ஷன் எடுக்கிறியா இல்லை நாங்க எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, அவ்வளவுதான் சத்தியநாத்து பயந்து போய் அந்த குண்டனுங்க காலில் விழறான். யாரு குண்டனுங்க? ஆளுங்கட்சி ஆளுங்க தான். சமிக்கணும் சமிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னு ஆயிரம் மன்னிப்பு கேட்டு ஒரு கேள்வி மட்டும் நாம் கேவாஸ் ஐயா நான் கேட்டுடுறேன் உங்களெல்லாம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அவங்களும் உட்காந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு முப்பது சப்பாத்தியை சப்ஜியோட உள்ள தள்ளிட்டு சரி சரி பார்த்து கேளு அப்படின்னு உரிமை நாத்தும் நாத்தும் சரி சரின்னு சந்தோஷமா ஓடி அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ், ஏன் இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு ரொம்ப பணிவாக ஒன்று அனுப்பிச்சிட்டு, எதிர்கட்சிகளுக்கும் ரெண்டு மூணு பேருக்கு நீங்கள் எப்படி பேசுனதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி, ஏன்னா ஆளுங்கட்சி கோச்சிக்க போகிறாங்களேன்னு பயந்துக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான் நம்ம நாத். அவ்வளவுதான். உடனே விசில் அடிச்சான். குஞ்சுங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? குதி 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 குதின்னு குதிச்சு தேர்தல் ஆணையர் ஒழிக, தேர்தல் ஆணையர் ஒழிகன்னு கத்த சத்யநாத்துக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்புறம் அவங்கள்ட்ட ஐயா சொல்லிட்டு தானே செஞ்சேன் சொல்லிட்டு தானே செஞ்சேன்னு கேட்க, அந்த தலைவங்க வெளியில வந்து அமைதி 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 காக்க காக்கணும், நம்மெல்லாம் சட்டப்படி நடக்கிறவங்க அப்படின்னு சொல்ல விசில் அடிச்சான் குஞ்சுங்க. ஆச்சரியமா என்னது, சட்டப்படி நம்மளா நடக்கிறோமா? எந்த ஜென்மத்திலையும் நடந்தது இல்லை, அதுவும் இப்போ ஆளுங்கட்சி அப்படின்னு ஆச்சரியப்பட, சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும் நம்ம, அதனால அவர் அனுப்பிச்ச லெட்டருக்கு ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, நம்ம சட்டப்படி என்ன இருக்குன்னு கவனிக்கலாம் அப்படின்னு கண்ணடிக்கிறாரு. அமைதி அமைதி அமைதின்னு அவங்கள அமைதிப்படுத்துறாரு. அமைதியா இருந்த சத்தியநாத்துக்கு அது ஆச்சரியமாக இருக்கு. உலக அறி அறிஞர்கள்ல ஒருத்தர் சொன்னார், அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு. நல்லா கேட்டுங்க, சாக்கடைன்னு. அதாவது சாக்கடை சாதாரணமாகவே நாரும், மூக்கை பொத்திக்கிட்டு நம்ம வேக வேகமாக அதை கடந்து போவோம். தேர்தல்னு வந்துருச்சு வச்சுங்க, இந்த அரசியல் சாக்கடை பல பேர் கிளறி வேற விடுவானுங்களா, அவ்வளவுதான், நாத்தம் தூக்கி அடிக்கும். கர்ச்சீஃபே போதாது, ஒரு பெரிய துண்டே தேவை. அவங்க முகத்தை மூடிக்கிட்டு கண்ணை மட்டும் கொஞ்சம் திறந்து வச்சுக்கிட்டு ஓடணும். அப்படிப்பட்ட நிலைமை தான் எல்லா நாட்டிலையும் தேர்தல் டயத்தில். அதுவும் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பாப்புலேஷன், தொண்ணூத்தெட்டு கோடி பேர் ஓட்டு போடுறாங்க இந்தியாவிலன்னா, இந்த அரசியல் சாக்கடை மூலமாக எவ்வளவு நாத்தம் வரும். ஐயோ பாவம் மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே, இப்போ நம்ம கதைக்கு வந்தோம்னா, நம்ம சத்யநாத் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி மனசில் வரும். என்னடா அது, ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கிற ஒரு ஆள், அந்த எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சி. அதில் முடிவு நல்லபடியாக எடுத்து நியாயமாக எல்லாருக்கும் விளையாடுறதுக்கு அந்த ஃபீல்டு ஈக்குவலாக இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய இடத்தில் சில கருப்பாடுகள் புகுந்து தவறுகள் செய்தோ அப்படிங்கிற சந்தேகமே வரக்கூடாதே. இந்த சத்தியநாத் போல ஆட்கள் ஏன் அப்படி பண்றானுங்கிற கேள்வி எல்லாருக்கும் மனசுல வர, இப்போ நம்ம சத்தியநாத் கிட்ட போலாம். இந்த சத்தியநாத்துக்கு ஒரு மனைவி, மூணு பசங்க. அவனுக்கு பசங்க மேல உயிர். அந்த பசங்க சின்ன வயசுல வளர்ற போது லேசா ஒரு காயம் பட்டா கூட அவனுக்கு நைட்டெல்லாம் தூங்க மாட்டான். குழந்தை எப்படி இருக்கு, குழந்தை எப்படி இருக்கு, டாக்டர்கிட்ட போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு தொலைச்சி எடுத்துருவான். அவன் ஒய்ஃபு கொஞ்சம் அதிக ஆசை பிடித்தவள். ஓரளவுக்கு நல்ல சம்பளம் தான். அண்ட் இருந்தாலும் இன்ன வேணும் என்ன வேணுங்கிற ஒரு ஆசையில் அலைபவள் அவள். அதுவும் கணவனுக்கு ஒரு ஓரளவுக்கு பொசிஷனில் வரான்னு தெரிஞ்ச உடனே பணத்தை கொண்டா பணத்தை கொண்டா பணத்தை கொண்டான்னு உயிரை எடுக்க ஆரம்பித்து விட்டாள். அவளோட தொந்தரவு தாங்க முடியல அவனுக்கு. ஆனால் விட்டுட்டு போனால் குழந்தைகளை உடனுமேங்கிற கவலையில் அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியல. பாவம், ஒரு குடும்ப கைதியாகி விட்டான் அவன். ஏன்னா எல்லாத்துலேயும் நியாயமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினச்சா குடும்பத்தை பற்றி ஒரி பண்ண முடியாது. ஏன்னா அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடு இல்லாமல் கொலகார பசங்க. தன்னுடைய குழந்தைகள்லாம் என்ன வேணா செஞ்சிருவாங்கங்கிற பயம். அதுலேயும் ஒரு பையன் ரெண்டு பொண்ணுங்க, பொண்ணுங்கள்லாம் சீரழிச்சிருவாளுங்க அந்த அரசியல்வாதிகள்ங்கிற பயத்தில் பல விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு கட்டாயம். அப்படி இப்படி ஒரு நாற்பது வருஷத்தை தள்ளிட்டான் தேர்தல் ஆஃபீஸில். ஆனால் முத முதல்ல அவன் வந்தபோது, ட்ரெயினியாக இருந்தபோது அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்த சில மனிதர்களில் டி என் சேஷன் அப்படிங்கிற மனிதனும் ஒருவர். அதாவது நியாயம் தவறி நடக்க மாட்டேன், உயிரே போனாலும் சரி அப்படின்னு இருந்த அவரை நினைச்சு ஆச்சரியப்படுவான். வீட்டில் இன்ஃபேக்ட் பூஜை ரூமில் அந்த டிஎன் சேஷன் ஃபோட்டோவே வச்சுருக்கான். இவன் கண்ணில் படக்கூடாதுன்னு அவனுடைய ஒய்ஃபு அப்பப்போ அதை மறைச்சி வைப்பா. இருந்தாலும் சண்டை கிண்டை போட்டு தேடி கீடி எடுத்து பூஜை ரூமில் வச்சிருவான் டிஎன் சேஷனுடைய ஃபோட்டோவை. ஏன்னா அவரை மனசுக்குள்ள தெய்வமாக நினைக்கிறவன் தான். ஆனால் பொண்டாட்டியோட தொந்தரவு, குழந்தை பாசம், மூணு குழந்தைகளுடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்து குடும்ப கைதியாக இருந்து அந்த பாசத்துக்கு கட்டுப்பட்டதுனால அவன் வேலை செய்கிற இடத்தில், அதாவது இவன் வந்து அசிஸ்டண்ட்டாக இல்லைனாக்கா அவனுக்கு மேலே பாஸ் கீஸ்லாம் இருக்கிற போது ரொம்ப கவலை இல்லை அவனுக்கு. அவன் பாட்டுக்கு சின்சியராக வேலையை செய்வான். யாராவது தவறு தவறு செஞ்சாலும் சரி போ, எவனோ ஒருத்தன் என்னமோ பண்ணுறான், அந்த பாவத்துக்கு தண்டனை அவன் அனுபவிக்க போகிறான்னு சத்யநாத் சும்மா இருந்துருவான். ஏன்னா நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவன். உண்மையிலேயே அவனுடைய பாட்டியெல்லாம் தவறு செய்யக்கூடாது, நல்லவனாக இருக்கணும், தப்பு செய்தால் கடவுள் தண்டிப்பார், நம்ம குடும்பம் ஃப்யூச்சரில் ரொம்ப கஷ்டப்படும், நம்ம செய்கிற பாவமெல்லாம் நம்ம சந்ததிகளைத்தான் கொடுமைப்படுத்தும் அப்படின்லாம் அழகாக சொல்லியிருந்தனால இவனுக்கு எப்பவுமே பயம், தான் தவறு செய்தால் தன்னுடைய குழந்தைகள்லாம் அஃபெக்ட் ஆவாங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கே, ஸோ பாவம் அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாதுங்கிற பயம் ரொம்ப. அதனாலவே வந்து தவறெல்லாம் செய்ய மாட்டான் இவன். ஓரளவுக்கு சாதாரண நிலைமையில இருந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்தப்புறம் கூட. ஆனால் இப்போ அவனை டாப் பொசிஷனில் போட்டாங்க. Because கொஞ்சம் பயந்தவன் இவன், இவன் வம்பு தும்புக்கெல்லாம் போக மாட்டான், அதனால இவனை நம்ம நாலு தட்டு தட்டி வேலை வாங்கலாங்கிற மாதிரி கட்சி ஆளும் கட்சி நடக்க இவனை கூப்பிட்டுடே உனக்கு இந்த ப்ரமோஷன்லாம் கொடுக்குறோம், நாளைக்கு உனக்கு இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்லாம் சொல்லி அவனை டெம்ப்ட் வேற பண்ணி அந்த பதவியில் உக்காத்தி வச்சுட்டாங்க. கடைசி ஒரு ஒன்றரை வருஷம்தான். தேர்தல் முடிஞ்ச உடனே அவன் இன்ஃபேக்ட் ரிட்டையர் ஆகிற டைம் வந்தாச்சு. அதனால் அது வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு ஜூலை மாதம் வரைக்கும் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ அவனோட கைகள் கட்டப்பட்டிருக்கு. அப்பப்போ ரகசியமாக இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு, இதை கண்டுக்காத அதை கண்டுக்காதேன்னு. ஆனால் இவன் பெரிதும் மதிக்கிற T N Seshan, the man with பந்துகள், அது அடிக்கடி இவனுக்கு ஞாபகம் வந்து நைட்டெல்லாம் கண்ணிலிருந்து தண்ணி கொட்டும். ஐயோ சேஷன் ஐயா, உங்களை தெய்வமா நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என் கைகள் கட்டப்பட்டிருக்கு, வாய்கள் பூட்டப்பட்டிருக்கே, என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு தவிப்பான் பாவம். என்ன பண்ணுவான் பாவம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், குழந்தை பாசம் இந்த பக்கம், அரசியல் ப்ரெஷர், அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே வேற வழி இல்லாமல் பிரதமருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டிய கட்டாயம். அதை கட்சி தலைவருக்கு தான் அனுப்புகிறான். அதே நேரத்தில் எதிர்கட்சி தலைவர்கள் பேசினது அது இதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேருக்கும் நோட்டீஸை அனுப்பிச்சு, இவ்வளோ சீரியஸாக அவங்க பேசலை, பட் இருந்தாலும் இவங்க ஏதாவது கோவப்பட போகிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பித்து எல்லாரும் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்லாம் சொல்ல போக, ஸோ இவர் மட்டும் தப்பு பண்ணல, எல்லாரும் தான் தப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு பிம்பத்தை உருவாக்க ஆரம்பித்தாங்க ஆளுங்கட்சியினர். நாங்கள் சாதாரணமாக சொன்னதை எதிர்கட்சியெல்லாம் இன்னும் பெருசாக சொல்லியிருக்காங்க ஆவுன்னு சொல்லி பழைய தூக்கி வழக்கம் போல் அவங்க சைடு போட இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. டிஎன் சேஷன் மேன் வித் பந்துகள், அது இங்கிலீஷில் சொன்னால் தப்போன்னு தோணுது, அதனால மேன் வித் பந்துகள்னு சொல்கிறேன். அவருடைய பரமபக்தன் நம்ம சத்யநாத். அதனால அவனை வந்து நம்ம வந்து தவறாக பேசுறது தவறு. எல்லாருக்கும் மனசாட்சி இருக்கு, எல்லாருக்கும் இது இருக்கு. ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.